Indraya Panjangam மே இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் பன்னெண்டாம் நாள் சனிக்கிழமை. கேட்டை நட்சத்திரம் காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். தேய்பிறை த்விதியை திதி மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பிறகு திருதியை திதி. சித்த யோகம். மேஷம் மற்றும் ரிஷபராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுப ஹோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் நான் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். இன்று காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை டென் தேர்ட்டி செவன் ஏஎம் வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். டென் தேர்ட்டி செவன் ஏஎம்க்கு மேலே ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி இன்று காலை பத்து மணி முப்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குடும்ப விஷயத்தையோ இல்லை குடும்பத்தில் ஏதாவது முக்கிய செலவுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகளோ இன்று காலை பதினோரு மணிக்கு மேலே வச்சுக்கிறது நல்லது. அதுவரை அதுக்குள்ளார பேசினீங்கன்னா, அதுக்கு முன்னாடி பேசினீங்கன்னா வீண் வாக்குவாதம் தான் ஏற்படுமே தவிர உங்களுக்கு எந்த சொல்யூஷனும் கிடைக்காது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த தேவைகள் சற்று அதிகரிக்கிறதுனால அவங்கக்கிட்ட கொஞ்சம் வருத்தப்பட்டு பேசுவீங்க, இல்லை கோவப்பட்டு பேசுவீங்க, தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பஸ்தானத்தில் மூன்று கிரக சேர்க்கை இருக்கிறதுனால குடும்பத்தில் உறவுகளின் வருகை அல்லது குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் திருமண செலவுகள், குழந்தைகளின் வளர்ச்சிக்கான செலவுகள், கடன் அடைக்கிறது போன்ற விஷயங்களால் கையிருப்புகள் கரையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதில் தாமதம் ஏற்பட்டதுன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் தேய்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால தான். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலையிலேருந்தே உங்களுக்கு உடம்புல ஒரு அசதி இருக்கும். ஆனால் மத்தியானத்துக்கு மேலே, அதாவது காத்தால பதினோரு மணிக்கு மேலே உங்களுக்கு அசதி எல்லாம் போகும். ஆனால் ஏதோ ஒரு மனசில் சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் இடத்து மூன்றாம் இடத்துக்கு சந்திரனின் பார்வை, அந்த மூன்றாம் இடத்து அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. வேலை ரீதியாக அலைச்சல், உத்தியோக ரீதியாக அலைச்சல், உங்களுடைய வியாபார ரீதியாக அலைச்சல் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் தந்தையுடன் மன வருத்தம் அல்லது வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அனாவசியமான எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அடுத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிட்டு எந்த விதமான கருத்தையும் சொல்லாம இருக்கிறது நல்லது. நீங்க இன்னைக்கு கருத்து கந்தசாமியா மாறக்கூடாது, அவ்வளவுதான். அடுத்தவங்களுக்காக இல்லை, உங்களுக்காக கூட கருத்து சொல்றதை தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். ரிஷப ராசி. சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சப்தமஸ்தானத்துல குரு பார்வையில் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மனசு பூரா சந்தோஷம் இருக்கும் இன்று காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும். அதன் பிறகு காத்தால பத்தே கால் மணிலேருந்தே உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகளுக்காக சில சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, குடும்ப தேவைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் உடன்பிறப்புகள் மற்றும் சகோதர சகோதரிகள் விஷயத்தில் இன்று மன வருத்தம் அதிகரிக்கும். அவர்களுக்காக செலவுகள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலையிலிருந்தே ஒரு சந்தோஷமான ஃபீலிங் இருக்கும். என்ன காரணம் தெரியாது, யூல் பி ஹாப்பி. ஏதோ ஒரு விஷயம் மனசுல பூரிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கும். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நண்பர்கள் விஷயத்தில் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. காலை பத்தரை மணிக்கு மேல சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால முக்கிய அலுவல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தை காத்தால பத்தரை மணிக்குள்ள முடிச்சுக்கிறது நல்லது. மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கும் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதுமே சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். காத்தால பத்தரை மணிக்கு சந்திராஷ்டம் ஆரம்பிச்சாலும் உங்க நட்சத்திரத்துக்கு வந்து நாளைக்கு தான் சந்திராஷ்டமத்தினுடைய வீரியம் தெரியும். அதனால இன்னைக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லாட்டினாலும் மனசுல ஒரு தடுமாற்றம் ஏற்படும். அதாவது இந்த தடுமாற்றம் சந்தோஷத்தினால் வர தடுமாற்றமா இருக்கும். அதுவும் குறிப்பா உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த சந்தோஷம், குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தின் காரணமாக தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். மிதுன ராசி. ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்துல தேய்பிறை சந்திரன் இருந்தா மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவாரு. ஆனா ஆறாம் இடத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க புதுசா கடன் வாங்கி சில விஷயங்களை செய்வதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். வாழ்க்கை துணை அல்லது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதற்குண்டான கடன் உதவிகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அதாவது அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், நீங்கள் கார் வாங்கலாம், டூ வீலர் வாங்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவது பற்றிய பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நேரம், அதுக்குண்டான அலைச்சலையும் சந்திப்பீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக பொறுப்புகள் கூடுகின்ற நாள். உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் மதிப்பும் மரியாதையும் உயரும். அதே சமயம் உங்களுடைய தேவைகளுக்காக சில சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கடன் ஜாஸ்தி வாங்குறத குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதிகமான கடன் சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால பூமி தொடர்பான கடன் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடல் கடந்த பயணத்திற்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நீங்கள் ஃபாரின் போகணும், இல்லை ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு போகணுன்ட்டு ஏதாவது ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அது சம்பந்தமாக உங்கள் மேல் அதிகாரிகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினீங்கன்னா அனுகூல பலன்கள் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும். ஒன்றா உங்கள் வீட்டில் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு வாடகைக்கு ஷிஃப்ட் பண்ணி வாடகைக்கு ஷிஃப்ட் பண்ணுவீங்க, இல்லாட்டி வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போவீங்க, இல்லாட்டி வெளியூருக்கு போகிறதுக்கோ இல்லை வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோ வாய்ப்புகள் வருது. அதை சந்தோஷமாக ஏற்று சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல நீச்சஸ்தானத்தில் இருக்காரு. குரு, சுக்கிரன், சூரியன், சனி ஆகிய கிரகங்களின் பார்வையில். அதனால உங்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில், உடன்பிறப்புகள் விஷயத்தில் மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவர்களின் தேவைகளை நீங்களும் அறிந்து செயல்படுத்தி செயல்பட்டு உதவிகளை செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். குரு பார்வையில் சந்திரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உதவிகள் கிடைப்பதன் மூலமாக கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானத்தில் புதன் இருக்கார், விரையாதிபதி புதன் இருக்கிறதுனால சுய தொழில் செய்பவர்களுக்கு முதலீடுகளின் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் உதவியை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கு யார் எதிரியோ அவர்களே தேடி வந்து உதவி செஞ்சுட்டு போவாங்க. நீங்கள் கேட்கவே வேணாம், வாய் விட்டு கேட்க வேணாங்க. சாதாரணமாக ஒரு வார்த்தை யாருக்கிட்டேயோ சொல்லிட்டு இருக்கிறத அவங்க கேட்டுட்டு என்ன மனசில் நினைப்பாங்களோ தெரியாது, உங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணிச்சு பண்ணிட்டேன், திரும்பவும் உங்க கூட சண்டை போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு வாலண்டியராக வந்து உதவி பண்ணிட்டு போவாங்க. நன்மைகள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனையில் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த தொய்வுகள் விலகும். மனஸ்தாபத்தினால் பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவம் பார்த்து செயல்பட்டவர்களுக்கெல்லாம் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
சிம்ம ராசி. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல விரையாதிபதி சந்திரன் இருப்பது உங்களுக்கு செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. அது என்ன சார் நாலாம் இடத்துல இருந்தால் என்ன சார் பிரச்சனைனா, நாலாம் இடத்துல நீச்சஸ்தானத்துல இருந்தாலும் குரு பார்வையில சூரியனின் பார்வையில் இருக்கிறதுனால குரு குரு சுக்கிரன் சூரியன் ஆகிய கிரகங்களின் பார்வையில் இருக்கிறதுனால நீச்ச பங்க பலனை தருகின்ற காரணத்தினால செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல குழந்தைகள் விஷயத்தில் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். உங்க ஓனர்கிட்ட பேசினீங்கன்னா ஓனர் நீங்க இந்த வீட்டை நீங்க தான் செலவு பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்றவாரு. சரி, வண்டியை நீங்க வந்து வாடகைக்கு எடுத்து ஓட்டுனீங்கன்னா அந்த வ-, வண்டி ஓனரும் அதே சொல்லுவார். அதனால உங்க கையை விட்டு செலவு பண்ற மாதிரி இருக்கு. இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மதியத்துக்கு மேல் காலை பதினோரு மணிக்கு மேல குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் வரும். குழந்தைகளால் உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் வரு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. காலை பதினோரு மணிக்கு மேல வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருந்தாலும் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். அதற்குண்டான முதலீடுகளுக்காக கடன் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். தொழில் விருத்தி ஏற்படுகின்ற நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதலை பேசி தீர்த்து கொள்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வாக்கு சாதுரியம் அதிகரிக்கும். பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சனி பார்வையில புதன் இருக்கிறது. வார்த்தைகளின் மூலமாக வெற்றிகளை பெறுவதற்கும் வார்த்தைகளின் வார்த்தைகளின் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய விஷயத்தில் இருந்த தடைகளை விலக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும், அலைச்சல் அதிகரிக்கும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். வெளியூர் மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த சந்தோஷத்தின் காரணமாக உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கனவுகளில் நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்குது, அது குழந்தைகளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், குழந்தைகளுக்கு வளர்ச்சியை கொடுக்குங்கிற ஒரு நல்ல மோட்டிவ் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு செல்வாக்கும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி. மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் குரு சூரியன் சுக்கிரனின் பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய தந்தை வழியில சந்தோஷமான செய்திகள் வரும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல என்னதான் ஈகோ கிளாஷ் இருந்தாலும் சந்தோஷமான அனுபவங்கள், அந்யோன்யம் அதிகரித்தல் போன்ற விஷயங்கள் ஏற்படும்.
காலை பதினோரு மணிக்கு மேலே தாயாருடைய ஆரோக்கியத்திற்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. ஹாஸ்பிட்டலுக்கும் வீடு வீட்டுக்கும் உங்கள் அம்மாவுடைய உங்கள் அம்மாவுடைய ஹெல்த்துக்காக, உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பாரும்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்துலையும் இருக்கக்கூடிய நேரத்தில் இருக்கீங்க. புதுசாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், புதுசாக அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் முதலீடு செய்வதுன்னு நினைக்கிறோம் நினைக்கிறவங்களுக்கும் இந்த அலைச்சல் இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் இருந்த குழப்பங்கள் கசப்புகள்லாம் விலகிறதுக்குண்டான நேரம். மன சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது காலை பதினோரு மணி வரைக்கும். பதினோரு மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் இருக்கிற ஒன்றா உங்கள் தாயாருக்கோ இல்லை தந்தைக்கோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். மருத்துவ உதவ மருத்துவ உதவிகள் தேவைப்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதினோரு மணி வரை சந்தோஷமாக இருப்பீங்க. பதினோரு மணிக்கு மேலே மனக்குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படும். ஏன் பதினோரு மணி அப்படின்னு கேட்டால், உங்களுடைய நட்சத்திரநாதன் பதினொன்றாம் வீட்டு அதிபதியான சந்திரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்கள் ராசிக்கும் குரு பார்வை இருக்கிறதுனால குழப்பங்கள் இருக்காது. ஆனால் பதினோரு மணிக்கு மேலே சந்திரன் நாலாம் இடத்துக்கு போகும்பொழுது, அதுவும் தேய்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால உங்களுக்கு தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனக்குழப்பம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த அல்லது வண்டி வாகன வகையில் பழுது பார்க்கும் செலவுகள் ஏற்படும். வண்டி கார் எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போகலான்னு போவீங்க. பாதி வழியில் போகும்போது நடு ரோட்டில் வண்டி ரிப்பேராகி நிற்கும். போலீஸ்காரங்க கிட்டேருந்து குடைச்சல், அக்க கூட ட்ராவல் பண்ணக்கூடிய மற்ற கார் ஓனர்ஸ், வெஹிக்கிள் ஓனர்ஸ் கிட்டேருந்து குடைச்சல், இப்படி எல்லா விதத்துலையும் உங்களை பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே தான். ஒரு மணி வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயம் மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அலைச்சலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதும் தடங்களை ஏற்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்குது. அதனால் உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கும். மதியத்துக்கு மேல் பதட்டம் அதிகரித்து தடுமாற்றங்கள் ஏற்படும். செய்ய வேண்டிய காரியத்தில் பழுது பார்க்கும் செலவுகள் ஏற்படும். அதாவது பழுது பார்க்கும்னா நீங்கள் ஒரு காரியத்தை பண்ணணும்னு நினைப்பீங்க, அது பண்ண முடியாததுனால அல்ல மறந்துடுவீங்க. அதனால் உங்களுக்கு இரட்டிப்பு செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறதி அதிகரிக்கக்கூடிய நாள். துலாம் ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால அனாவசிய வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். யார்கிட்ட பேசினாலும் சரி, உங்களை எதிரியாக பார்க்கறதுக்கு நீங்களே தூண்டுதலாக இருப்பீங்க. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்களுடைய பர்சனல் விஷயத்தில் தலையிடாதீங்க. உங்கள் குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பேசுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். காலை பதினோரு மணிக்கு மேலே சந்திரன் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால உங்களுக்கு பண வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிறையா பணம் வருதுங்கிறதையும் வெளியில் சொல்லக்கூடாது, பண கஷ்டத்தில் இருக்காங்கிறதையும் வெளியில் சொல்லக்கூடாது. அது உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. மூன்றாம் இடத்துக்கு சந்திரன் பயிற்சியாகும் பொழுது உங்களுக்கு பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகிறது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல செய்தி, அலுவல் ரீதியாக ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு மன அமைதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன அமைதி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். விரயங்கள் குறைந்து செலவுகள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்து சம்பந்தமா அடுத்தவங்க முயற்சி செய்யறதை விட நீங்க முயற்சி எடுத்தால் அந்த சொத்து கைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இத்தனை நாளாக அம்மா அப்பா உறவுல சிக்கல் இருந்தது. அம்மா கூடயும் அப்பா கூடயும் மனஸ்தாபம் இருந்தது. இன்னைக்கு ஓரளவுக்கு சுமூகமாக பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசு விட்டு பேசுங்க. வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதிக பிரசங்கித்தனமாக இல்லை ஈகோயிஸ்டிக்காக நீங்கள் பேசிட்டீங்கன்னா மன வருத்தம் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்கள் மேல் அதிகாரிகளின் பேச்சுக்கள் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, சந்தோஷத்தை தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு ஜாஸ்தி வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கடந்த காலத்தில் உடம்புல இருந்த வியாதி மீண்டும் தலை தூக்கக்கூடிய நேரம். உடல் சோர்வு அதிகரிக்கும். குடும்பத்தினரின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேண்டாத பேச்சுக்களை பேசுறதுனால கணவன் மனைவி உறவிலும் சிறு சங்கடம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இன்று உங்களுக்கு பதினோரு மணிக்கு மேல் மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது வேலைக்கு லீவ் போட்டுட்டு. விருச்சிக ராசி. ராசியில் இருக்கிற சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு மன அமைதியை தரக்கூடிய நற்செய்திகளை தந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்களுடைய பூமி தொடர்பான விஷயங்களாகட்டும், தொழில் தொடர்பான விஷயங்களாகட்டும் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலை பதினோரு மணிக்கு மேலே சந்திரன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதுவும் நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை, கலைத்துறை சார்ந்தவராக இருந்தால் இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆனால் நிறைய பேர்த்த அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதன் மூலமாக உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இது நாள் வரை இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் சற்று தொய்வு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நல்ல செய்தி காத்தால பத்து மணிக்குள்ளே வந்துடும். அதாவது பொண்ணு வீட்லேயோ பையன் வீட்லேயோ உங்களை பற்றி பெருமையாக பேசியிருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு ரீசன்னால் திருமணத்தை தள்ளி போடணும், ஆறு மாதம் தள்ளி போடணும், ஒரு மா ஒரு வருஷம் தள்ளி போடணும்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் நிறைய வார்த்தை விரயங்கள், அதாவது நெகோஷியேட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுவும் நீங்கள் வியாபாரியாக இருந்தால் உங்களுக்கு நிறைய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். கொஞ்சம் கோபமான வார்த்தைகளையும் வெளிப்படுத்துவீர்கள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக வேலை ரீதியாக எடுக்கும் முயற்சிகளுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. காலை பத்து மணிக்குள்ளார ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது வேலை நிமித்தமாக இருந்தால் சந்தோஷம் ஏற்படும். உத்தியோக நிமித்தமாக இருந்தாலும் சந்தோஷம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயமாக இருந்தால் உங்களுக்கு அலைச்சலை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல் இருக்கும், வார்த்தை விரயங்கள் ஏற்படும், பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவிலாகட்டும் குடும்ப உறவிலாகட்டும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க இன்னைக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுவாங்க. இது உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ கோயிலுக்கோ அல்லது மலை மீது இருக்கும் கோயில்களுக்கோ சென்று வருவதற்கு யோசனைகள் தோன்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படும். அது அதான் அனாவசிய செலவுகள்னா வட்டிக்கு வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை ஸ்கிப் பண்ணுவீங்க. குறிப்பாக குழந்தைங்களுடைய ஃபீஸ் கட்டுறதுல நீங்கள் தாமதம் ஏற்படுத்தி அதனால அதுக்காக ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். அதே சமயம் உங்களுடைய இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி, வாகனம், வீடு, மனை சார்ந்த டேக்ஸ் கட்டுறது, இது எல்லாத்துக்கும் இன்னைக்கு நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக செலவுகள் ஏற்படும். அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காலை பதினோரு மணிக்கு மேலே சந்திரன் உங்க ராசிக்குள்ள வராரு. பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு. அதுக்கு பிறகு உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்பட்டு உங்களுடைய காரியங்களில் தடையின்மை ஏற்படும். தெளிவான நிதானமான போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரவாயில்ல, சலேகா ஆட்டிடியூட்ல இருப்பீங்க. பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லுவீங்களே தவிர எதையும் கரெக்டான நேரத்தில் பண்ணுவதிலிருந்த அந்த சுறுசுறுப்பு குறையறதுக்கு உண்டான நேரம். இதற்கு காரணம் நான்காம் இடத்துல ராகு சனி ராகு செவ்வாய் சேர்க்கையானது உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல ஒரு சுறுசுறுப்பற்ற தன்மை ஏற்படுத்தும். ஆனால் பதட்டத்தை கொடுப்பாரு. பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாலினத்தவர்களின் தேவைகளுக்காக வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணும் பொழுது உங்களுடைய தகுதி பார்த்து செலவு செய்யறது நல்லது. இல்லாட்டி வீண் செலவுகள் ஏற்படும். அடுத்தவர்கள் குறிப்பா உங்க கூட ஒர்க் பண்றவங்க, உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள், இவர்களுக்கு அதுவும் எதிர்பாலினத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது சற்று இடம்பொருள் ஏவல் பார்த்து செயல்படுவது நல்லது. வீண் பேச்சுக்கள் ஏற்படும். அபவாத சொல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்பட்டு பின் சரியாவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அதாவது பதினோரு மணி காத்தால பத்து மணி முப்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வாக்குவாதம், ஆரோக்கியத்துக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பத்து மணி முப்பத்தேழு நிமிஷத்துலேருந்தே உங்ககிட்ட ஒரு மாற்றம் தெரியும். அந்த மாற்றம் உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களுடன் கருத்து மோதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு இன்னைக்கு காத்தால பத்தரை மணி வரைக்கும். அதனால வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களிடம் தெ தெளிவு ஏற்பட்டு தவறுகளை திருத்திக் கொள்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மகர ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் உங்களுடைய கௌரவத்திற்கு பங்கத்தை ஏற்படுத்த மாட்டார். குழந்தைகள் விஷயத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். குழந்தைகள் மூலமாக உங்கள் குடும்பத்துக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுவார். காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் அல்லது குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான செலவுகள், குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய செலவுகளுக்காக செலவு கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு இன்று மனோபலம் அதிகரித்தாலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளின் மேல் படிப்பு அல்லது குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக இன்று சந்தோஷமான செய்திகள் வந்து செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர் தாங்கள் எதிர்பார்த்த விஷயத்திற்காக எதிர்பார்த்த யூனிவர்சிட்டியிலேயோ எதிர்பார்த்த நாட்டில் சீட்டு கிடைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் சந்தோஷமான செயல்பாடுகள் மூலமாக வெளியூர் பிரயாணங்களை எதிர்நோக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகி உடன்பிறப்புகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு சந்திரன் விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது வாழ்க்கை துணை பற்றிய கவலைகள் ஏற்படும் அல்லது நண்பர்களுக்காக உதவிகள் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு அதனால கையிருப்பு கரையக்கூடிய சூழ்நிலை. இன்னைக்கு மத்தியானம் பதினோரு மணிக்கு மேலே யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வருதுல தாமதம் ஏற்படும், இல்லை வராமையே போகும். நிதானத்தை கடைபிடிங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்தாலும் நீங்க உங்க பார்ட்னர்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய பங்கு பிரித்து கொடுக்கறதுல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருக்கணும், இல்லாட்டி அவருக்காக செலவுகள் ஏற்படும். உங்களுடைய வெளிநாட்டு ப- பயணம், வெளியூர் பிரயாணங்களில் முன்னேற்றம் ஏற்பட்டு திடீர் மாற்றங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கும்பராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இதனால உங்களுக்கு தொழில் மூலமாக உத்தியோகம் மூலமாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் அமையக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பா உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க சொந்த வீடு வாங்கிட்டு போறதுக்கோ இல்ல சொந்த வீட்டுல பராமரிப்பு செலவு பண்றதுக்கோ ஏற்படுற ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வாடகை வீட்டில் இருந்தா கூட வேறு ஒரு நல்ல வசதியான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் ஆலோசனை கேட்டு நடத்துவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த வழக்குகளில் இழுபறி நிலைமை ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்கு வாக்கு சாதுரியத்தில் தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான வார்த்தை விரயங்கள், கோபத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள், அதுவும் நீங்க பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால் வீண் எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அது உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுல அனாவசியமான வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள எதிர்ப்புகள் வலுக்கும், எதிரிகளாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே சமயம் அலுவல் ரீதியாக உங்களுடைய சுய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில புதிய முடிவுகள் எடுத்து உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்குண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் இருக்கு. நீங்க எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு அல்லது நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் அபிஷியலா உங்களுக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல அனாவசியமா வார்த்தை விரயங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரமா இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமா பேசுங்க. முன்கோபத்தை ஒற்றொழி விட்டொழிப்பதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்படும். சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி. பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று காலை பத்தரை மணிக்கு மேல தசமஸ்தானத்துக்கு வராரு. இது ரெண்டுமே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல தான் இருக்கு. இன்று காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு மேல சந்திரன் உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு வர்றதுனால ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல நல்ல செய்திகள் வரும். நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில இருந்து உங்களுடைய வீடு ரெஜிஸ்ட்ரேஷன், மனை ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல அல்லது கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பயம் விலகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுறதுனால மன தெளிவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணபலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இன்று காலை பத்து மணிக்கு மேலேயே பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு சந்திரன் தசமஸ்தானத்துக்கு வர்றதுனால தொழில் வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். நீங்க குறிப்பா ஏதாவது சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில இருந்தீங்கன்னா உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். உங்களுடைய மரியாதை உயர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செலவுகளில் குறைவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வருமானத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல் போன்ற விஷயங்களால் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனத்தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிந்தனா சக்தி அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உறவுகளின் சந்திப்பு, நண்பர்களின் சந்திப்பு, புதிய நபர்களின் சந்திப்பு, புதிய இடத்துக்கு போயிட்டு வர்றது, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களை உங்களுடைய பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும். எங்கேயாவது வெளியூருக்கு போகிறீங்கன்னா உங்கள் பொருட்கள், உங்களுடைய மொபைல் ஃபோன், சார்ஜர், இல்லாட்டி உங்களுடைய ஏதாவது டைரி, ஏதாவது ஒரு முக்கியமான பொருளை, வாட்ச் போன்ற விஷயங்களை அங்கேயே விட்டுட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு அனாவசியமான மன உளைச்சல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.